உரிய அனுமதியின்றி நாய் வளர்த்தால் அபராதம், உள்ளாட்சித்துறை எச்சரிக்கை. புதுவை மாநிலத்தில் பெருகி வரும் நாய்களை பிடிக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. உள்ளாட்சித்துறை அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு இயக்குநர் சக்திவேல் தலைமை வகித்தார். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி நாய்களை கட்டுப்படுத்துவது குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. நகராட்சியில் 3 கொம்யூனில் ஒரு இடம் தேர்வு செய்து நாய்களுக்கு தடுப்பூசி, கருத்தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனுமதியின்றி நாய் வளர்ப்போர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அபராதம் விதிக்க வேண்டும். பொது இடத்தில் திரியும் நாய்களுக்கு உணவு தருவதை தவிர்க்கும்படி சுப்ரீம் கோர்ட் உத்தரவை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி அறிவுறுத்தல்கள் வழங்க வேண்டும் என இயக்குநர் உத்தரவிட்டார். கூட்டத்தில் துணை இயக்குநர் சவுந்தரராஜன், புதுவை நகராட்சி ஆணையர் கந்தசாமி, உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், நலவழித்துறை துணை இயக்குநர் ரகுநாதன், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள் ரமேஷ், சதாசிவம், எழில்ராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.